மேக்ஸிமம் கலர் நிறைய நல்லா இருக்கு. அப்புறம் ரம்ஜான் ஸ்பெஷல் என்ன சார்? ரம்ஜானுக்குன்னு ஸ்பெஷல் சாரி காமிங்க.
மேடம் கல்கட்டா
50 ரூபா எக்ஸ்ட்ரா பேமெண்ட்.
சமைப்பீங்களா?
ஓரளவு சமைப்பேன்க்கா.
பரவாயில்ல, நானே சமைக்க மாட்டேன். ஸோ அந்த ரெண்டு சேனலையுமே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே, தயவு செஞ்சு. அப்படியே கருப்பு ரோஜாவையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
Hi friends, good morning. இன்னைக்கு நம்ம ஷோபா ஷாப்புக்கு வந்திருக்கோம், ஃபேமிலி ஷாப்புக்கு. இங்கே வந்து நிஷாக்கா வந்திருக்காங்க. பின்னாடி வந்து நிஷாக்காவோட கார் நிற்கிது. இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi sister.
Hi ma'am.
Hi, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு
மேம், இன்னைக்கு ஷோபாவோட ஒரு வருஷம் முடிஞ்சு இன்னையோட 1 இயர் கம்ப்ளீட் ஆகுது.
கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
ஸோ அதை கம்ப்ளீட் பண்ற விதமா வந்து நம்ம விஜய் TV Nisha, Aranthangi Nisha அவங்க வந்து வர்றாங்க.
Aranthangi வராங்க.
ஸோ அந்த ஃபங்க்ஷன் வந்து நம்ம ஆர்வி மகால்ல தான் நடக்க இருக்கு மேம்.
நம்ம ஷாப் கரெக்டா எங்க இருக்குங்க? எங்க லொகேட் ஆயிருக்கு மணப்பாறையில?
நம்ம ஷாப் வந்து பாசியர் டவர்னு சொல்லுவோம். மணப்பாறை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கோவில்பட்டி ரோடு போற வழியில வந்து நம்மளோட ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க மேம்.
லொகேட் ஆயிருக்கு.
இங்க மட்டும் இல்லை, நம்ம ஷாப்பு சிங்கமுனரிலையும் ஒரு ஷாப் இருக்குங்க மேம்.
எங்கெங்க பிரான்ச் எல்லாம் இருக்குங்க?
சிங்கம்புணரி மற்றும் மணப்பாறை ரெண்டு இடத்துலயுமே நம்ம பிரான்ச்சஸ் இருக்குங்க மேம்.
நீங்கள் அப்படியே ரவுண்ட்ஸ் மட்டும் பார்க்குற மாதிரி இருக்கா? அப்படியே சும்மா பார்க்குற மாதிரி,
ஆ ஓகே. ஏன் எல்லாரும் என்ன இப்படி வெறி கொண்டு பாக்குறீங்க? நீங்க யாருக்கு எடுத்துட்டு இருக்கீங்க இந்த கேமரா இருக்கும்போது?
யூடியூப் சேனலுக்குக்கா.
ஓ அப்படிங்களா?
நல்லா இருக்கீங்களாக்கா?
நல்லா இருக்கேங்க, சூப்பரா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
Welcome to மணப்பாறைக்கா.
Thank you, தேங்க்யூங்க.
அப்படியே மேலே போய் சரி பார்க்குற மாதிரி அப்படியே போயிடலாம்.
இப்படி பார்த்துட்டு மேலே போயிடலாமா?
அவ்வளோ. சரி, கொஞ்சம் வாங்க. அப்படியே கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி நீங்கள் எதாவது சொன்னீங்கன்னா அண்ணன் தான் சும்மா அதாவது இது சார்
ஆ நீங்க யாராவது என்கிட்ட பேசலாம், ஓகேவா?
சும்மா பார்க்குற மாதிரி பாருங்க. மேலே பட்டு செக்ஷன் அதான் மெயின் அங்கிட்டு போகிறோம்.
ஓ நாங்கள் பர்ச்சேசிங்கே முடிச்சிட்டோம்.
இதான் ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அதான் அக்கா இப்படி இதுன்னு சொன்னால் தான் அவங்களுக்கு தெரியும் லைட்டாக.
மேடம் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க,
முன்னாடி லைட்டிங் பரவாயில்ல, உன் கவலை உனக்கு. நெட்டட் தானே?
நிஷாக்கா டிவியை விட நேரில் தான் அழகா இருக்காங்க.
இந்த மாதிரி ஏதாவது சொல்லி என்னை வெறுப்பேத்தி
இல்லக்கா, நல்லா இருக்கீங்கக்கா.
நல்லா இருக்கு.
இல்லை சீரியஸாக நானே வந்து நம்ப முடியல.
சரி அவ்வளோதான்டா.
5 ரூபா 5 ரூபா 5 ரூபா போட்டுருவோம்.
5 ரூபா 5 ரூபா ஜிபேல 5 ரூபா போட்டிடலாம்.
5 ரூபா போட்டுருவான். ஜிபேல 5 ரூபா போட்டுருவான்.
என்ன தங்கம்?
நம்பர் வரிசையாக கொடுக்கணும்.
காப்பர் பட்டு.
இல்லதான் நம்ம டெலிஃபோன்லாம், டெலிஃபோன் வயரு காப்பரில்
நல்லா இருக்கு, கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கு. என்னது அதை அவாய்ட் பண்ணிடலாம், உனக்கு புரியாது. ஏன்னா அதெல்லாம் வந்து 1940ல உள்ள காமெடிகள்.
ஸ்லோ பாய்சன்
அண்ணா, இதெல்லாம் அம்பையாஸ் காமெடி தானே?
அதெல்லாம் வீட்டுல அவங்க தான் சொல்லணும்.
பட்டு.
ஏன்னா அவங்க தான் அப்படியே பட்டு எடுத்து கொடுக்குறாங்க.
ஆன்ல தான் இருக்கு.
எங்களுக்கு என்ன
ஃப்ரெண்ட்ஸ், இவங்க பார்த்தீங்க அப்படின்னா சுப நிகழ்ச்சிக்கும் கார்ப்பரேட் ஈவெண்ட்ஸ்க்கும் நல்ல சிறந்த முறையில் உங்களுக்கு ஃபோட்டோகிராஃபி, வீடியோகிராஃபி வேணும் அப்படின்னா இவங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் YouTube live streams, DG drones videos, cinematic videos, short film இது எல்லாமே வந்து இவங்க சிறந்த முறையில் பண்ணி தராங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இவங்களை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.
எடுத்துக்கிறோம். எத்தனை பட்டு கொடுத்தாலும் ஹாப்பி தான்.
சரி, பட்டு சரி, எடுத்து போடுங்க, எடுத்து போடுற மாதிரி போடுங்க. உனக்கு உரிங்க, உரிச்சு காமிங்க.
உரிச்சு காமிங்களடா, பிரிச்சு காமிங்க.
பிரிச்சு இல்லக்கா, அது நீங்க சொல்லணுன்றக்காக தான் நான் சொல்ல வச்சேன், புரியுதா
வாழைப்பழம் மாதிரி வாங்க, வாழைப்பழம் வாழைப்பழம்.
உரிச்சு காமி விட்டா பிச்சு காமிங்கன்னு சொல்லுவான்.
ப்ரோ? நல்ல கலெக்ஷன் வந்துருக்கும் பாருங்க.
ஆக்சுவலா நீங்க 1000 கலர் காமிச்சாலும் என் கண்ணு வந்து அந்த பஞ்சு மிட்டாய்க்கு போயிடும்.
நல்ல நல்ல கான்டெஸ்டான காமிங்க. அந்த வெரைட்டியில் ஒன்று, அடுத்த வெரைட்டியில் ஒன்று.
இல்ல, அவங்க சொன்ன அந்த பஞ்சு மிட்டாய் எடுங்க.
பஞ்சு முட்டைன்னா அண்ணன் எவ்வளோ சிரிக்கிறாரு பாருங்க. அடே எங்கள் அப்பா.
பஞ்சு மிட்டாய் இப்ப தமிழ்நாட்டுல
நம்ம கையில் எடுத்து பாருங்க.
பேன் பண்ணியாச்சு. சொல்லுங்க.
ஏக்கா என்ன சொல்லுவேன்
பஞ்சு மிட்டாய் வந்து சாப்பிட்றது தானே சார் பேன் பண்ணாங்க. கலர் இல்லாம கலர் பேன் பண்ணா நல்லா ஊரை விட்டே ஓடிடுவேன்.
இப்போ? என்ன சொல்லுவேன் தெரியுமா? நிஷா அவர்கள் போட்டிருக்க வளையல் எவ்வளோ தெரியுமா? அவர் யூஸ் பண்ணுற ஃபோன் எவ்வளோன்னு தெரியுமா?
250 ரூபா. இது 1.5 லட்சம் ரூபா.
அதே வருவாங்க.
இந்த இப்படி பண்ணுவாங்களே எல்லாரும் வைன்னு. படம் தெரியுமா தங்க உங்களுக்கு?
அது விசிறி மடிப்புக்கு மட்டும் வரும்க்கா.
ஓ யார் பண்ணவா?
செஞ்சு காமிச்சிருங்க.
ரொம்ப அசிங்கப்படுத்துறீங்க. எங்கடா இருக்க?
பாக்குறாங்க, ரியாக்ட் பண்றாங்க.
பாய் பாய். வேணாம்.
அதான் அதான்.
காஃபி ஆட் பண்றது, ஆடியன்ஸ் ரியாக்ட் பண்றதா
நான் பண்றேன். வரலன்னா எடிட் பண்ணிருங்க. சரியா?
என்னக்கா அது ஏதோ கரைச்சி தூக்கி போடுற மாதிரி தூக்கி போடுறீங்க.
இதுல பண்ணவா? இப்ப பாருடா.
அவ்வளோ இதை கும்பிட்டுங்க.
ஆயங்க.
ஓகே, 50 ரூபா எக்ஸ்ட்ரா பேமெண்ட்.
செம வந்துச்சு, செம வந்துச்சு. தேங்க்ஸ்லா தம்பி. இதெல்லாம் ஒரு கலை தானே. அவங்களாம் சூப்பரா பண்ணுவாங்க.
ஓ ஆமாம்,
நிறைய பேர் பார்த்துருக்கேன் நான். இதெல்லாம் என்ன பட்டு? காஞ்சிபுரம் பட்டு. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வரும்? சொல்லக்கூடாது ப்ரைஸ் வேணாங்க.
வேணாம், ஸ்கிப்பாக போய்க்கிறோம். அதை வந்து பார்க்க போய்க்கிறோம்.
ஏ
நீங்க வியர் பண்ணிருக்க சாரி எவ்வளோங்கக்கா?
இதுவாடா
250 ரூபா. இல்லை, அப்படி இல்லைன்னு நினைப்பீங்க, அது கிடையாது. அதுதான் இல்லை,
2800.
சூப்பராக இருக்குக்கா.
அதான் நானும் சொன்னேன் தமிழ்ல.
கலர் நல்லா இருக்கு.
அது 2000 2000.
நல்லா இருக்குல்ல?
கலர் அழகா இருக்கு.
கலெக்ஷன்ஸ் எப்பவுமே நல்லா இருக்கும். நான் தேடி தேடி எடுப்பேன்.
நல்லா இருக்குக்கா.
சோபாலையா மேடம்?
என்ன தங்கம்?
சோபாலையா?
நான் ஷோபா இன்னைக்கு தானே வந்திருக்கேன் ஃபர்ஸ்ட் டைம். இதுக்கப்புறம் எடுத்துடலாம்.
இது சில்க் காட்டன் மேம்.
சில்க் காட்டன். ஆமா, ஐயோ பட் நான் சில்க் காட்டன் வியர் பண்றது இல்லை.
இந்த கலருமே நல்லா இருக்கு. இது வந்து ஒரு கத்திரிப்பூ கலர் தானே? கரெக்டா நான் சொல்றது?
அக்காவுக்கு ப்ரொமோஷன்
இதுல சாஃப்ட் சில்க்ஸ் அந்த மாதிரி எல்லாம்
இருக்கு இருக்கு சாஃப்ட்.
அக்கா, லைட்டாக வீடியோக்கும் போஸ் கொடுங்க அக்கா.
ஐயோ, எங்க புடவைய பார்க்க வந்தனா உங்களை பார்க்க வந்தனாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, இடையில இடையில.
இது இதுக்கு ஆமாம், ஃபினிஷ் பண்ண பிடிச்சிக்க பேசிக்கலாம்.
ஆ, Soft
ம்
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்குக்கா.
நல்லா இருக்கு.
காமிங்க.
இல்ல எனக்கு புரியல, நான் வச்ச நானே இதை எடுத்து வச்சிடுறேன், நானே எடுத்து வச்சிடுறேன்.
என்னக்கா ஹன்சிகா மாதிரி இருக்கு. ஐயோ, அப்போ சான்ஸ் இல்லை. நல்லா நல்லா செம்மையா இருக்குங்க, செம்மையா இருக்கு.
ஹன்சிகா எங்கனே சேலை கட்டியிருக்கு.
அவன் பேசுகிற பேசாதீங்க மேடம், வாய்ஸ் அவன் பேசுகிற பேசாதீங்க.
இல்லையா?
இந்த கரு நீல கலர்.
அவங்க வேற மைக்கை சுருட்டி வச்சிருக்காங்க.
என்ன பட்டு
வாலினா இருக்கு.
இல்லை நீங்களாவது சொருகி
பாலினா இருக்கு.
ஆமா, வாழ்நாள் ஃபுல்லாக உழைக்கும், அதனால வாழ்நாள் பட்டு.
அவங்க வாங்க மாட்டாங்க.
பட்டுக்கு பேரெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு.
இது எப்படி நம்ம இருக்கு இந்த சேலை?
எப்படி இருக்கு
இந்த அஜித் கூட நயன்தாரா நடிக்கும்ல,
தம்பி? இவனை தூக்கி வெளில போடுங்கடா முதல்ல, இரிட்டேட் பண்ணிட்டே இருக்கான் என்ன.
அதே மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கு. மேக்ஸிமம் கலர் நிறைய நல்லா இருக்கு. அப்புறம் ரம்ஜான் ஸ்பெஷல் என்ன சார்? ரம்ஜானுக்குன்னு ஸ்பெஷல் சாரி
ஒர்க் சரி.
மேடம்
அந்த சைடு போங்க
காமிங்க.
கேட்க ஒரு மேடம் இது ஓகே.
கல்கட்டா ஒர்க் சரி.
வாங்க இப்ப
நானே
காட்டுப்பா அப்படியே.
கேளுங்க அவட்ட.
இப்படிதானா பேச முடியும்?
கல்கட்டா ஒர்க் சரி.
Hi darling.
இப்ப கேளுங்க. இப்ப கேளுங்க ரம்ஜானுக்கு.
ரம்ஜானுக்கான special saree, sorry work saree, அதை கொஞ்சம் காட்டுங்களேன்.
Work saree madam. வாங்க, இந்த சைடு வாங்க. அதான்
போட்டோ எடுக்கிறீங்களா?
ஏ நம்ம அண்ணே இவங்கள அந்த பல்கிஸ்தான்ல இருந்து ஆள்
போங்க சார்.
வாங்க வாங்க வாங்கக்கா.
நமக்காக ஓனரே வந்து சாரீஸ் காட்டுறாருன்னா பார்த்துக்கோங்க.
ஆ சும்மா வாங்க, சும்மா பேசு.
கொஞ்சம் அப்படி ஸ்பிட் பண்ணி காமிங்க கொஞ்சம், அப்பதான் நல்லா இருக்கும்.
இல்ல ஓ, இதெல்லாம் ரம்ஜான் ஸ்பெஷல் நம்ம கிட்ட.
வேணும்னா நாங்கள் போடுவோம், இல்லாட்டி நான் போட மாட்டோம்.
வா,
இல்லாட்டி போட மாட்டோம்.
கலர் செம்மையா இருக்கு.
சும்மா போய் பாருங்க, போய் பாருங்க, போவோம்.
ஆஹா, எந்த நடிகைனே என்னால சொல்ல முடியலையே. அப்படி ஒரு நடிகை, அப்படி ஒரு நடிகை இருக்கு தமிழ் சினிமாலே எவனும் இல்லை இந்த மாதிரி.
வரலடா அப்படிதான் அப்ரண்டிஸ் எல்லாம்
தமிழ் சினிமா, பாலிவுட்டு, ஹாலிவுட்டு எல்லாம்
நல்லா இருக்குல்ல? கலர்லாம் இங்க நல்லா இருக்கு நிறைய. நல்லா செம்மையா இருக்கு.
அக்கா ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட்டிங்க்கா.
அக்காவுடைய பஞ்சம் டேக்கில் இருந்தாலுங்கப்பா.
அக்கா அக்கா ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட்டிங்
இல்லை. இது
இந்த வரேங்க. ஒரு ஈ குருவி இருக்காது, மொத்தம் 2 பேர் இருப்பாங்க. அந்த 2 பேருக்கு அதான் பாத்தீங்களா, நான் தெரியுங்க, எனக்கு தெரியும்.
அக்கா.
இதெல்லாம் வந்தாங்க.
ஹலோ, ஹலோ, ஓகே. ஆமா,
லியோ படத்துல த்ரிஷா ஞாபகம் இருக்கா?
லியோ படத்தில் திருஷா நடிக்கலங்க.
லியோ படம் த்ரிஷா என்ன நடிச்சிருக்காங்க?
பிளாக் வேற.
இது பண்ணாவா?
இல்ல இல்ல, இந்த கலர் நான் உண்மையிலே போட மாட்டேன்.
இது
ரெட்டு தான் எனக்கு பிடிச்சிருக்கு.
மயில்.
அதுவும் அழகா இருக்கு. ஏய், நம்ம ஏன் நம்ம புத்தி மட்டும் இப்படி போகுது? புடவை கடைக்கு வந்தா மட்டும் நம்ம அது இது அது இதுன்னு பாக்குறோம்ல. வாங்க எடுத்துக்கலாம், வாங்க. போறோங்க.
நான் எக்ஸைட்டட் ஆயிட்டேன்.
Thank you, thank you so much. ரொம்ப நன்றி, நன்றி.
ஒரு போட்டோ எடுக்கிறேன்.
ஏமாத்துறாங்க. ஒரிஜினல்
அக்கா பேசாம எங்க வீட்டுக்கு வாங்கல, நல்ல டின்னர்.
அங்க நம்ம தேனி
பெரியகுளம், பெரியகுளம் வத்தல குண்டு.
பெரிய குளம் நம்ம எங்க?
வத்தல குண்டு.
ஓ சாரி சாரி, வத்தலக்குண்டு தான் போறோமா?
வத்தல குண்டு தான் நம்ம போகிறோம்.
ஓகே
ஆனால் அங்கேயும் கடை இருக்கு, இங்கேயும் இருக்கு. முக்கியம்ல இருக்கு, பெரியகுளத்துல இருக்கு.
ஓகே. ஆனா நமக்கு வந்து 10 வந்து வத்தலக்குண்டு,
ஃபர்ஸ்ட் வந்து பெரியகுளம் வத்தல குண்டு.
வத்தல குண்டு எஸ்ஏ
வத்தலக்குண்டு பேசிட்டேன் நான் பேசிட்டு இருக்கேன் கொஞ்ச நேரம். அப்போ இது பழனியில லயன்ஸ் கிளப் போயிருந்தேன்ல, அங்க செந்தில் மாமா வந்து எனக்கு முன்னாடி, அவருக்கு அப்புறம் நானு.
பார்க்க முடியுங்க.
ஆனா நான் மேடைக்கு போறதுக்கு முன்னாடி அவர் பேசிட்டு இறங்கிட்டார் போல. அவர் மேடையில இருந்து எனக்கு உங்க நீங்க பேரை சொல்லு.
இந்த ஜிஎஸ்டி ஒன்றும் போட அந்த இவங்கள்ட்ட சொல்லாம
இவங்களை கூட்டிட்டு போயிடலாமா இல்லைன்னா? நீங்க எல்லாரும் ஆர்வி மண்டபத்துக்கு வந்துடுறீங்களா?
ஆர்வி மகால்
மகாலுக்கு வந்துடுறீங்களா? நீங்க வருவீங்களா?
நாங்கள் வந்துடுவோம்.
ஜென்ஸ் not அலௌடா?
நாங்கள் தான் ஆர்கனைஸ் பண்ணுறோங்க.
மேல இப்போ இதுவும் லேடிஸ் தான். மேல லேடிஸ் தான், குர்த்திஸா?
மேலே லேடிஸு குர்த்திஸு, சுடிதாரு, லெஹங்கா அந்த
ஓ ஆ ஓ சூப்பர்.
ஓகே, அவ்வளோதான். இந்த முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சுச்சு.
ரிசப்ஷனில் பையன் மட்டும் கொடுக்குற மாதிரி பர்ச்சேஸ் அவ்வளோ முடிஞ்சிருச்சு.
ஆ
அவ்வளோதான். வாங்க வாங்க.
மகளிர் நம்பர் மகளிர் தமிழ் எடுத்தீங்களா?
என்ன சுத்தி ஒரே
ஓகே,
வந்தது கடையில பர்ச்சேஸ் பண்றதுக்கு இல்ல சோறு திங்கிற.
வாங்க உட்காருங்க.
அக்கா, அதுதான் முக்கியம். சோறு தான் முக்கியம்.
சரி, இந்த மாதிரி நல்ல கஸ்டமர்ஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்காங்க.
வாங்க, நீங்க எல்லாம் இனிமேல் அடுத்தடுத்து கூப்பிடுறாங்களே. வாங்க, டீ குடிச்சுக்கோ.
திருமணம்னா ரொம்ப கவனம்.
Thank you.
Sir sir வாங்க.
ஷோபால தான் பண்ணேன். ஃபுல் ஷாப்போட ஃபுல் நேம் என்ன?
Shoba family shop.
Shoba family. ஏன் ஃபேமிலி ஷாப்னு வச்சீங்க? ஃபேமிலியா கல்யாணம் ஆகாதவங்களாம் வந்தா பர்ச்சேசிங்.
ஃபேமிலிக்கு ட்ரெஸ் இருக்கா?
இல்லை, கல்யாணம் ஆகாதவங்க வந்தால் கல்யாணம் ஆறுதுக்கு
கல்யாணம் ஆகாத வந்தா கல்யாணம் ஆயிடும்.
ஓ கல்யாணம், ஓ நம்ம ஷோபா ஃபேமிலி ஷாப்புக்கு வந்தா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும்.
இல்லக்கா, இங்க வரவங்க பூராமே மூணு
அப்ப என் வீட்டுக்கார கூட்டி வரேன், டைவர்ஸ் பண்ணி விடுவீங்க.
அதுக்கு இன்னொரு கடை.
அக்கா, இங்க இல்லக்கா, இங்க வந்துட்டாலே 3 மாசத்துல கல்யாணம் ஆகி போயிடுறாங்க.
அதுக்கு வத்தலை கொண்டு வாங்க.
நாங்க தேடி பிடிச்சி சேர்த்து வைக்கிறோம், அது 3 மாசத்துல போயிடும்.
அப்ப அப்படி ஆகி ஆகிதான் இப்ப வந்து ஷோபா ஃபேமிலி ஷாப் அப்படின்னு வச்சுட்டோம். என் குடும்பமா வாங்க, தனியா வந்தா குடும்பமா போங்க, அவ்வளவுதானா?
அப்படி அவருக்கெல்லாம் 7 7 நடந்துருக்கா?
7 தடவை நடந்தது. 7 தடவை நடந்தா கல்யாணம் பண்ணிட்டாங்க, அதுக்கு பேரு. யாரு நீங்க எல்லாம்? நம்ம பர்ச்சேஸ் பண்ண ட்ரெஸ் எங்க யாருக்குமே தெரியாம சர்ப்ரைஸா நாங்க பர்ச்சேசிங்கே முடிச்சிட்டோம். இது நான் காட்டுறேன் நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணேன்னு.
ஒன்று விஷயம்னா கிஃப்ட் கொடுக்கலாம்னு பிளான் பண்ணோம்.
இல்லை, நாங்கள் பே பண்ணிட்டோம். மொத மொத வந்திருக்கோம், அப்படி இதாக போகக்கூடாது. ஆக்சுவலாக வந்து ஷோக்கு தான் நம்மளை வந்து இன்வைட் பண்ணாங்க. பட் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கடைக்கு வாங்கன்னு சொல்லும்போது நமக்கு நம்ம ஊர்களில் ஒரு பழக்கம் இருக்குது, முத தடவை இருக்குன்னா காசு கொடுத்து ஒரு பொருள் வாங்கணும்னு.
ஆமாம்,
அதனால நான் வந்து ஒரு சாரீ எடுத்துட்டேன். அதை நான் உங்ககிட்ட காட்டுறேன்.
எப்படி நான் பேமெண்ட் தந்தா எனக்கு தருவீங்க அந்த மாதிரி தான்.
இல்லை இல்லை, பேமெண்ட் எதுவும் இருக்காது, அது ப்ரொஃபஷ்னலு.
அதில் அது சரி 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 சரி.
இதை வந்து பிரதர்ஸ் வந்து பர்சனலாக இன்வைட் பண்ணியிருக்காங்க ஷாப். இல்லை வேணாம்.
ம்.
எத்தனை மணிக்கு சென்னை வரீங்க? பாப்பா இங்க பாரு, டேய் டேய் கை.
இங்கே பாருங்க, பாருங்க.
கண்ணு முடிச்சு பாப்பா.
சரி, ஓகே.
உட்காருங்கக்கா.
ஆசிக்கு நான் முன்னாடி போயிட்டு ஃபோன் அடிக்கிறேன், நீங்கள் வந்து.
ஆ, நீங்கள் போங்க, நாங்கள் அப்படியே வந்துடுறோம். நீங்கள் போனீங்க, நாங்கள் வந்துடுறோம்.
ஆமாம், இது பேக் பண்ணி.
ஓகே.
பர்ச்சேசிங் ஆரம்பிக்கவே இல்லை, இப்போதான் வந்திருக்கேன். அது என் ஃபோன் என்ன சேனல்?
யூடியூப் சேனல் கவிஷ் வேர்ல்டுக்கா.
இங்கே ஒரு ஃபோன் வச்சிருந்தேன் பார்த்தீங்களா? Thank you. என்ன சேனல்?
கவிஷ் வேர்ல்டுக்கா.
Kavish World.
ஆ, Kavish கிச்சன் இல்லைக்கா, நம்ம எந்த private.
இந்த ஷாப்போட தான்.
இந்த இங்கே
ஷாப்பு தான் பண்ணுறாங்க, இந்த ஷாப்பு தான்.
ஓ, okay okay okay. Kavish World கரெக்டா?
Kavish world, Kavish world, Kavish kitchen ரெண்டுமே நம்ம சேனல் தான்க்கா.
கவிஷ் குக்கிங் சேனல்.
ஆ, cooking channel. இது வந்து ஓரளவு சமைப்பேன்க்கா.
நல்லா சமைப்பீங்களா? பரவாயில்ல, நானே சமைக்க முடியும். ஸோ அந்த ரெண்டு சேனலையுமே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே, தயவு செஞ்சு. அப்படியே கருப்பு ரோஜாவை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
கருப்பு.
Thank you, thank you மக்களே, லவ் you.
selfie. அக்கா, ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன்.
ஓகே. ம்.
ஓகே.
இதுக்காகவே பிரத்யேகமாக வெளிநாட்டு செல்விகளை வந்து இங்கே வர வச்சிருக்கோம்.
என் விட்டா என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவாங்க போலடா.
அண்ணே அண்ணே, அவங்கெல்லாம் தெரியலண்ணே. அக்கா, நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு எல்லா ஃபேஸும் தெரியும். நீ அவங்க போடுற பின்னாடி போறீங்க, தெரியாது. அம்மா அம்மாலாம் அப்படி வாங்க.
குட்டையா இருக்கவங்க முன்னாடி வந்துருங்க.
அம்மா அப்படி அவங்க மாதிரி
அப்படியே வாங்க, லாஸ்ட்ல வாங்க.
நீ அவங்க மறைக்கிறோம். எக்ஸ்கியூஸ்
இது வந்து.
அக்கா, நிஷாக்கா பின்னாடி இருக்கிற அக்கா லைட்டை நீங்க தள்ளுங்க. அம்மா நீங்க லைட்டை முன்னாடி வாங்க. ஆ
இங்கே வந்து நிஷாக்கா தெரியுறாங்களா?
டேய் தம்பி, என்னடா நீ போட்டோ போட்டதுக்கு நானு நெஞ்ச தூக்கு.
நிஷாக்கா கொஞ்ச நேரம் ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
Thank you, thank you, thank you, thank you.
மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
மகளிர் தின வாழ்த்துக்கள். தேங்க்யூங்க, ரொம்ப சந்தோஷம். Thank you, bye bye bye. வாழ்த்துக்கள்ங்க, வாழ்த்துக்கள். Thank you, thank you, thank you, bye bye.
நாங்க கேர்ள்.
வாழ்த்துக்கள்மா.
சரி, ஓகே வாங்க.
தேங்க்யூடா. Thank you, thank you மக்களே, லவ் you.
selfie. அக்கா, ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன்.
ஓகே.